சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகுநல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கஸ்தூரி நன்னி பிருந்தாதேவி, குமுதாவின் தோழி சுமதி, ஜனரஞ்சினியின் தம்பி முகுந்தன், கோசாம்பிகாவின் அத்தை மகள் நந்தினி, சக்தி பெரும் தேவி, சங்கீதாவின் அக்கா ஆகியோரும், மணநாள் காணும் கோவை ஹரிகரசுதன் அபிராமி இணையர், அழகு பைனான்ஸ் பொள்ளாச்சி சஞ்சு என்கின்ற அழகு கந்தகுமார் மிதுன் பிருந்தா இணையர், இலக்கியவியல் விசித்ராவின் அப்பா அம்மா சந்திரகுமார் கிருஷ்ணவேணி இணையர் ஆகியோரும், இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மதன்குமார், நம்முடைய ஆய்வு மாணவர் ரஞ்சிதா ஆகியோரும், இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் கோவை அஜித் வினிதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றிய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.